சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் மாமூல் கேட்டு மிரட்டி உணவு வாங்கி சென்ற நான்கு ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நடந்தது என்ன என்பதை காணலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Chennai Vannarapettai Ramanujapuram தெருவில் வசித்து வருபவர் ராஜேந்திரன். இவர் அதே தெருவில் கடந்த பதினைந்து வருடங்களாக ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்தி வருகிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இவரது கடைக்கு ரவுடி ஒருவர் மாமூல் கேட்டு மிரட்டி கடையிலிருந்து உணவுகள் சிலவற்றை வாங்கி சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து அந்த ரவுடியின் பெயரை சொல்லி அவரது கூட்டாளிகளான மூன்று பேர் மீண்டும் அதே ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு சென்று ஓசியில் உணவு வேண்டும் என்று ரகளை செய்து எக்கச்சக்க உணவுகளை வாங்கி சென்றுள்ளனர். இதனால் கடுப்பான கடையின் உரிமையாளர் ராஜேந்திரன் இது குறித்து தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் விசாரணை செய்த போலீசார் ராயபுரத்தை சேர்ந்த ரவுடி ஆனந்த முருகன் என்கின்ற குள்ள ஆனந்த் மற்றும் அவருடைய கூட்டாளிகளான மோகன்ராஜ் என்கின்ற பூச்சி மோகன், வினோத் என்கின்ற பூச்சி வினோத், ரமேஷ் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை செய்ததில் அவர்கள் நான்கு பேர் மீதும் வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, ஏழுகிணறு போன்ற காவல் நிலையங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கைதான நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இதேபோல் வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட் பகுதிகளில் கடந்த சில மாதங்களாகவே ரவுடிகள் துணி மற்றும் காலணி வியாபாரிகளிடம் மாமூல் கேட்டு கத்தியை வைத்து மிரட்டிய சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. இதனால் வியாபாரிகள் அச்சத்தில் உள்ளனர். இப்போது ஃபாஸ்ட் ஃபுட் உணவகத்தில் மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டிய சம்பவம் மேலும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது.